ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் வரலாற்று திரிவுகள் நிறையா நடந்துச்சு. சில விஷமிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேணுமென்றே வரலாற்றில் உண்மை நடந்த சம்பவங்களை உண்மைக்கு புறம்பாக என்ன பண்ணியிருக்காங்க, பொய்யா திரிச்சு எழுதியிருக்காங்க. அப்படி எழுதின வரலாறுகள் வந்து நிறைய இப்போ எல்லாமே ஒன்று ஒன்றா என்ன ஆகிட்டுருக்கு, அவர்களோட அந்த விஷ திரிவுகள் எல்லாமே வந்து முறிக்கப்பட்டு உண்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டுருக்குது. அப்படி வந்த ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். குதுப்புதீன் அப்படின்னுட்டு ஒரு சுல்தான் இருந்தான். டெல்லியை வந்து முதல் முதல்ல ஆண்ட சுல்தான் வந்து அவன் தான். அவன் வேறு யாரும் கிடையாது, இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்த ஒரு கொள்ளைக்கார பையன் தான். முகலாயர்கள் எல்லாமே வந்து ஒரு கொள்ளை கூட்டம். நம்மளோட நாடு வந்து அப்போ நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருந்தது. விவசாயிகள் செய்தாங்க, விவசாயம் செஞ்சாங்க. மிகப்பெரிய கல்ச்சர், கட்டடக்கலை, ஓவியக்கலை, நடனம் அப்படின்னுட்டு பார்த்தீங்கன்னா 64 கலைகள் இருக்கு இல்லைங்களா, அதிலெல்லாம் மாஸ்டராக இருந்தோம் நம்ம. அப்படி இருந்த ஒரு கலாச்சாரம் செல்வ செழிப்பாக இருந்துச்சு. அவனுங்களுக்கு அப்படி கிடையாது. அவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து என்னன்னா கொள்ளடிக்கிறது, கொள்ளடிச்சதை எடுத்துகிட்டு போய் திங்கிறது, தின்னுட்டு திரும்பி தீந்துடுச்சுன்னா திரும்பி வந்து கொள்ளடிக்கிறது, இதே வேலையாக தான் இருந்தானுங்க. சரி ரைட். அப்படி கொள்ளடிக்க வந்த ஒரு காட்டுமிராண்டி பையன் தான் வந்து குதுப்புதீன். அந்த பையன் என்ன பண்ணா, இங்கே வரான். வந்துட்டு நம்ம நாட்டில் என்ன பழைய பிரச்சனை இருந்தது, ஆரம்பத்தில் என்ன பிரச்சனை இருந்ததுன்னா, நம்ம நாடு செழிப்பாக இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிற மன்னர்கள் கூடலாம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த கருத்து வேறுபாடை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, அவங்களுக்குள்ளே தீர்த்துக்காத இந்தமாரி வெளியிலேருந்து வரவன்ட்ட வந்து பஞ்சாயத்து கொண்டு போய் வைக்கிறது. அவன் வந்தவொடனே என்ன பண்ணுறான், உங்களுக்குள்ளே பஞ்சாயத்து பண்ணுன்னு ரெண்டு பேரையும் வேலை பார்த்துட்டு அவன் நிற்கிறான். அப்படி வந்த பையன் தான் வந்து யார், இந்த குதுப்புதீன். அவன் தான் வந்து என்ன பண்ணுறான், நம்மளுக்குள்ளே உள்ள பிரிவினைகளை வந்து பயன்படுத்தி டெல்லியோட முதல் சுல்தானாக ஆகிறான். இருந்தாலும் அவனால் நீடிக்க முடியல. இப்படி இருக்கக்குள்ளே அவன் என்ன பண்ணுறான், இங்கே இருக்கணும், நீடிச்சு இருக்கணும்னா என்ன பண்ணணும், ராஜபுத்திர இனம் அப்படின்னுட்டு ஒரு வீரமான ஒரு இனம் வந்து அங்கே இருந்தது. ராஜஸ்தான் பக்கம்லாம் இன்னமும் இருக்காங்க ராஜபுத்திரர்கள். அப்படின்னாலே வந்து என்ன, ஒரு மிக ஒரு பெருமைமிக்க ஒரு இனம் சத்திரியர்கள். அந்த சத்திரிய இனம் வந்து ஆதரவு இருந்தால் ஒண்டி தான் என்ன பண்ண முடியும், அவன் அந்த டெல்லியை வந்து ஆள முடியும். அப்படின்றனால அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வை வந்து உண்டு பண்ணிக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், டெல்லி சுல்தானை வந்து டெல்லியில் வந்து சுல்தானாக முடிசூட்டுக்கிட்டு ஆண்டுட்டு வரான். அப்படி ஆண்டுட்டு வரக்குள்ளே என்ன பண்ணுறான், ஒரு நாள் வந்து அந்த ராஜ் கன்வீர் அப்படின்ற ஒரு அரசனை என்ன பண்ணிடுறான், இளவரசனை சிறைபிடித்து அவனை வந்து என்ன பண்ணிடுறான், லாகூருக்கு கொண்டு போகிறான். லாகூருக்கு கொண்டுட்டு போய் இவன் ஃபஸ்ட்டு இவனை ஆட்சி வர வரைக்கும் தான் இவனுங்கள்ட்ட சமரசம் எல்லாத்தையும் பண்ணிப்பான். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா அவனுங்களே வந்து அழிப்பானுங்க. இவனுங்கள்ட்ட நன்றி விசுவாசன்றது கொஞ்சம் கூட கிடையாது. போரில் வந்து நம்ம ஒரு போர் பண்ணுறோன்னா நம்ம என்ன பண்ணுவாங்க, போர் நெறிமுறைகள் தர்மங்கள்லாம் இருக்குது. இவனுங்களுக்கு எதையுமே கிடையாது. காட்டு மிராண்டி பயலுகளுக்கு. இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, யார் வந்து உதவி பண்ணுறானோ உதவி பண்ணானேன்னு கொஞ்சம் கூட திங்க் பண்ண மாட்டானோ. அப்படி உதவி பண்ண ராஜபுத்திர அந்த இனத்தோட ஒரு இளவரசனை ராஜ்கன்வீர் என்ன பண்ணிடுறாங்க, சிறையிட்டு இவன் என்ன பண்ணிடுறான், லாகூருக்கு கூட்டுட்டு போயிடுறான். லாகூருக்கு கூட்டுட்டு போனவனே என்ன பண்ணுறான், அவனை கொல்லணுன்ற நோக்கத்தோடு தான் கூட்டுட்டு போயிருக்கான். ஒரு வீணான ஒரு பழி சுமத்துறான். என்ன பழி சுமத்துறான்னா, இவன் வந்து சிறையில் இருந்தப்ப தப்பிக்க முயற்சி பண்ணனான் அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், அவனை என்ன பண்ணிடுறான், மரண தண்டனை விதிக்கிறான். அப்போ ராஜ்கன்வீர் இங்கே இருந்தப்ப அவன்கிட்ட ஷூப்ரக் அப்படின்னுட்டு ஒரு குதிரை இருந்தது. அந்த குதிரை வந்து அவனோட செல்ல குதிரை, மிக திறமையான குதிரை, சும்மா சொல்லக்கூடாது, அப்படியே காற்றை கிழிச்சிட்டு பறக்கும். அதேமாதிரி மிக வலிமையான குதிரை. அந்த குதிரை வந்து அவன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கும். அந்த குதிரை மேலே இவனும் ரொம்ப பாசமாக இருப்பான். அந்த அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆணுன்னா அந்த குதிரையால் தாங்கிக்க முடியாது. அதேமாதிரி இந்த குதிரைக்கு ஏதாவது ஒன்று ஆனாலும் அவனால் தாங்கிக்க முடியாது. அந்த குதிரையோட கம்பீரத்தையும் அழகையும் பார்த்து என்ன பண்ணுறான், இந்த குதுப்புதீன் இங்கேருந்து போக்குள்ள அந்த குதிரையும் தூக்கிட்டு போயிடுறான். அவனு கூடயே கூட்டிகிட்டு போய் அவன் வந்து அந்த குதிரையை யூஸ் பண்ணிட்டு வரான். இப்போ இதேமாரி அவன் மேலே ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டை கூறி அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு மரண தண்டனை அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், ஜன்பத் பார்க்குக்கு கூட்டுட்டு வரான். கூட்டுட்டு வந்தாங்கன்னா அவனோட திட்டம் என்னவாக இருந்தது அப்படின்னா, அவனோட தலையை வெட்டி அந்த தலையை குதிரை மேலே உக்காந்துட்டு போலோ மாதிரி விளாடணும் அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணான், ஒரு குரூர எண்ணத்தோடு என்ன பண்ணியிருக்கான், அவன் ஒரு திட்டம் போட்டு அவனை வந்து அந்த பார்க்குக்கு கூட்டுட்டு வாங்க அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு வர்றான். இவன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முகமூடி போட்டு கூட்டுட்டு வந்திருக்கான். இவன் அந்த ஷூப்ரக் அப்படின்ற அந்த குதிரை மேலே உட்காந்து வந்துட்டுருக்கிறான். அவனோட செல்ல குதிரை. இவனோட அந்த முகத்திரியை திறந்தவொடனே அந்த குதிரைக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அதேமாரி அவனோட நிலைமையை பார்த்து அது என்ன பண்ணுச்சு, கண்ணீர் விட்டுச்சு. கண்ணீர் விட்டவுடனே அதுக்கு ஒரு ரொம்ப சோகமாக போயிடுச்சு. சோகமாக போனவனே என்ன அப்படின்றத அந்த அந்த சூழ்நிலையை வந்து அதை அவதானிக்குது. அவதானிக்கக்குள்ளே இவனை வந்து ஏதோ கொல்ல போகிறாங்க அப்படின்றது அவனுக்கு தெரியுது. இவன் கட்டளை இடுறான். உடனே அந்த குதிரைக்கு வந்து கோவம் வந்துடுது. அது மேலே உட்காந்துருந்தாலே அந்த குதுபுதீன் அவனை வந்து தள்ளி விட்டுட்டு அவன் நெஞ்சிலே ஏறி மிதிக்குது. ஏறி மிதித்தவொடனே வலி தாங்காத அந்த இடத்துலையே அவன் என்ன பண்ணுறான், செத்து போகிறான். செத்து போனவொடனே இந்த சூழ்நிலையை அவன் பயன்படுத்திக்கிட்டு அந்த ராஜ்கன்வீர் என்ன பண்ணுறான், மின்னல் வேகத்தில் அந்த இடத்துல இருந்துட்டு பறந்து போகிறான். அந்த குதிரை வந்து காற்றை கிழிச்சிக்கிட்டு சும்மா மின்னல் மாரி போகுது. போயிட்டு அந்த லாகூரில் இருந்துட்டு அவனோட இடத்த ரீச் பண்ணுற வரைக்கும் நிற்காத போகுது. நிற்காத போய் அவனோட இடத்த ரீச் பண்ணவனே தான் என்ன பண்ணுது, அது அப்படியே சிலை மாரி நிற்கிது. என்னடா அது சிலை மாரி நிற்கிதுன்னு அவன் ஆசையோடு என்ன பண்ணுறான், இறங்கி அதுக்கு நன்றி செலுத்தி அதுக்கு முத்தமிடுறதுக்காக என்ன பண்ணுறான், அவன் இறங்கி அந்த குதிரையை தொட்டு பார்க்குறான். தொட்டு பார்க்குறப்ப அதோட உயிர் பிரிஞ்சிருந்தது. எவ்வளோ பெரிய வரலாறு, எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு என்ன பண்ணுறானுங்க இவனுங்க, எப்படிலாம் சொல்லியிருக்கானோ பாருங்க. அவர் வந்து குதிரையிலேருந்து விழுந்து இறந்துட்டாராம். குதிரையிலேருந்து அவன் விழுந்து இறக்கல, அந்த காட்டு மிராண்டிய ஒரு தேசப்பற்று உள்ள ஷூப்ரக் அப்படின்ற ஒரு குதிரை என்ன பண்ணியிருக்கு, மிதிச்சே கொன்னிருக்கு. அப்போ பாருங்க, நம்ம தேசத்தை வாயில்லா ஜீவன் கூட எவ்வளோ ஒரு விசுவாசமாக நேசிச்சிருக்கு அப்படின்னுட்டு. நம்ம இந்த மாரி ஒரு வரலாறுலாம் வந்து நம்மளால் மறைக்கப்படுறதுனால தான் மறைக்கிறாங்க இல்லைங்களா? மறைச்சி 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 எழுதி பொய்யை பொய்யை திருடி பொய்யை பொய்யை சொல்லி இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, நம்மளை வந்து நம்மளாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறானுங்கன்னா ஒரு போராட்ட குணம் இல்லாதவர்களாகவும் சித்தரிக்கிறானுங்க இவனுங்க. நாம் வளர்த்த ஒரு குதிரைக்கே வந்து தேசப்பற்று இருந்திருக்குது. அந்த தேசப்பற்று குதிரைக்கு இருந்ததுன்னு சொன்னால் எங்கே வந்து ஒரு எழுச்சி வந்துடும் அப்படின்னுட்டு எதெல்லாம் மறைக்கிறானுங்க பாருங்கள். மறைச்சி வரலாற்றையே வந்து இப்போ பாதி வந்து பொய்யாக தான் இருக்கும் போல இருக்குது. இதைமாரி பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் வந்து நிறைய கேள்விப்பட்டுட்டு வரோம். இதேமாரிலாம் பார்க்குறப்ப வரலாறு ஃபுல்லாகவே ஒரு பொய்யா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வருது. வீரம் செறிந்த ஒரு இனம்தான் வந்து இந்தியர்கள். இந்தியர்கள் வந்து எந்த விதத்துலையும் யாருக்கும் வீரத்தில் வந்து குறையில்லாதவர்கள் தான். அவர்கள்ட்ட ஒற்றுமை இல்லாத அந்த ஒரே காரணத்தினால தான் வந்து நீங்கள் ஆண்டுங்களே தவிர, நீங்கள் வந்து கொஞ்ச நாள் ஆடுனீங்களே தவிர, சரிங்களா? மற்றபடி உங்களால் வந்து எங்களோட இந்தியர்களோட வீரத்தை வந்து குறைச்சி மதிப்பிடுறதோ குறைச்சி மதிப்பிட்டோ நீங்கள் கனவு கண்டுட்டு இதேமாரி செயல்களை திரும்பி செய்யலாம்லாம் நினைக்காதீங்க. இந்தியா வீரத்துக்கு பெயர் போன நாடு. இதை வந்து எங்களோட வாயில்லா ஜீவனே வந்து தேசப்பற்ற ஒரு எதிரி மீது காட்டி அவனை கொன்று இருக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம், சரிங்களா? இதேமாரி வந்து திரிச்ச வரலாற்றுக்களை ஒன்று ஒன்றா வரும் பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.